வீடியோ பார்க்கும்போது அதில் ஒரு தவறு எனக்கு தெரிஞ்சிச்சு.
ம்.
எந்த ஆக்சிடென்ட் ஆனாலும் ஒன்றாகாது. ஸோ அது பண்ணலை, எனக்கு தெரிஞ்சு அதில் பண்ணலைன்னொடனே எனக்கு கொஞ்சம் பகீர்னுச்சு.
ம்.
என்னடா அது அநியாயமாக ஒரு பையனோட உயிர் போயிடுச்சே.
ம். இப்படி உயிரை பணைய வச்சு இந்த மாதிரியான படங்கள், இந்த மாதிரியான காட்சிகள் எடுக்கணுமா கேள்வி வந்து பொதுஜனத்துல இருந்து வந்ததை பார்க்க முடிஞ்சது. நீங்க எப்படி பார்த்தீங்க?
அதுதான் எங்கள் வேலை. ஏன்னா யாருமே பண்ண முடியாத ஸ்டண்ட் கலைஞருக்கு பண்ணுவாங்க.
ம். ம்.
தெரிஞ்சு தான் நாங்கள் அதை பண்ணுறோம். எங்களுக்கு அது பிடிக்குது. I love you stunt.
ம்.
வஜ்ரமசிங்கன்னு ஒரு படம், கன்னட படம். மாஸ்டர் நான் போய் வேணா குதிக்கட்டுமா நான் கேட்குறேன். அவன் கேட்டான், ஏன் தங்கம் நீ வந்தா இப்போ?
ம்.
எட்டி பார்த்தா கலங்கிச்சு எனக்கு. பைக்கில் போகும்போது இடிச்சுட்டு செத்துட்டாங்கன்னு பேப்பரில் நம்ம படிக்கிறோம். கார் ஜம்பு எவ்வளோ தூரத்துக்கு போய் ஜம்பு விழுது, அப்போ என்ன ஆகும்? நம்ம உயிரை நம்ம பார்க்காம வேற யார் சார் பார்ப்பா? அப்போ ரோப்பெல்லாம் கிடையாது. வீலிங் பண்ணதே தமிழ் படத்தில் முதல்ல நான் தான்.
ம்.
அதான் பகவதி விஜய் சார் தான் பண்ணார். அதே விஜய் சார் வச்சு பைக் ஜம்பும் பண்ண வச்சேன் நான்.
இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க பண்ணீங்கன்னா இது மாதிரியான விபரீதங்கள் நடக்காது அப்படின்றதுக்கு உங்களுக்கு எதுவும் ஒப்பீனியன் இருக்கா?
இல்லை அதான் சார், இப்போ அந்த காலத்துலேயே நம்ம பெரியவங்க எவ்வளோ ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போய் என்ன பண்ணலாம்?
ம்.
ரவின்னு ஒருத்தர் நம்பர் 1 ஜிம்னாஸ்டிக்.
ம்.
நாளை உனது நாளே விஜயகாந்த் சாருக்கு ஒரு டூ போட்டு ஸ்பாட் அவுட்டு.
அதுக்கு விஜயகாந்த் அவர்கள் எதுவும் பண்ணாங்களா?
அவர் கூட
இன்சூரன்ஸ் இதுக்கு முன்னாடி இருந்திருக்குதா?
இல்லை சார், எங்களுக்கு இன்சூரன்ஸ் அப்போ வந்தே போடல.
ஒரு காலத்துலயும் இருந்தது இல்லை ஸ்டண்ட்மேன்.
ஏன்னா நீங்கள் தற்கொலை தானே பண்ணுறீங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நார்மலாக இருக்கேன் சார். சார், இப்போது ரீசெண்டாக வேட்டுவம் திரைப்பட ஷூட்டிங்கில் வந்து ஒரு பயங்கரமான ஒரு விபத்து ஏற்பட்டுருச்சு. அண்ட் மோகன்ராஜ் அப்படின்ற ஒரு stunt fighter அவர் வந்து உயிரிழந்திருக்கிறாரு.
Fight master, stunt master, stunt நடிகர்.
இதை முதல் முதல்ல கேட்டதும் நீங்கள் எப்படி சார் ரியாக்ட் பண்ணீங்க?
இல்லை, எங்களுக்கு வந்து சார் இது வந்து நிறைய விபத்துகள் பார்த்துருக்கோம், நிறைய டெத்து இது மாதிரி பார்த்துருக்கோம்.
ம்.
எங்கள் கூட இருந்த, அதாவது எங்கள் கண் முன்னாடியே உயிர் போயெல்லாம் பார்த்துருக்கோம்.
ம்.
இந்த கேட்கும்போது ஒரு அதிர்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா அந்த தம்பி வந்து நிறையா ஹீரோவுக்கு டூ போட்டிருக்காரு, நிறைய கார் ஜம்ப் பண்ணியிருக்காரு.
ம்.
ஆனால் அதே சமயம் வந்து அந்த ஷார்ட்ஸை நான் பார்க்கும்போது, வீடியோ பார்க்கும்போது அதில் ஒரு தவறு எனக்கு தெரிஞ்சிச்சு.
ம்.
ஏன்னா அதில் வந்து பைப்பு பற்ற வைப்போம் நாங்கள். அந்த காருக்குள்ளே ஒரு கூண்டு மாதிரி பற்ற வச்சிருவோம், மேலே கீழே சைட்லலாம்.
ம். ம்.
எந்த ஆக்சிடென்ட் ஆனாலும் ஒன்றாகாது.
ம்.
அதுதான் அந்த நுணுக்கங்கள் பண்ணுவோம். ஸோ அது பண்ணலை, எனக்கு தெரிஞ்சு அதில் பண்ணலைன்னொடனே எனக்கு கொஞ்சம் பகீர்னுச்சு.
ம்.
என்னடா அது அநியாயமாக ஒரு பையனோட உயிர் போயிடுச்சே அப்படின்னு எனக்கு கொஞ்சம் கோவமாக கூட வந்துச்சு அது.
ம். ம்.
ஏன்னா அந்த பையன் மேலேயே கூட எனக்கு கோவம்.
ம்.
ஏன்னா நீ அதை ஒத்துக்கூடாது.
ம்.
ஏன்னா அந்த மாதிரி ரிஸ்க் இல்லை. அவன் குடும்பத்தை யார் சார் பார்ப்பான்?
ஆமா.
ஏன்னா காசு கொடுப்பான் போவான், அது வேறு.
ம்.
குடும்பத்தை பார்க்குறது தான் அப்பா இல்லைன்னு பிள்ளை வருத்தப்படாதா, கணவன் இல்லைன்னு மனைவி வருத்தப்பட மாட்டாங்களா?
ம்.
அந்த வருத்தம் இருக்குல்ல.
ம்.
அதனால் அது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. அது இல்லாமல் அந்த ஷார்ட் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த ஷார்ட் வரும்போது இந்த மேலே கார் இப்படி போகணும் அப்படி தான் எடுத்திருக்காங்க.
ம்.
ஆனால் அது ட்விஸ்ட் ஆகிடுச்சு வண்டி. ஆனால் அது ஏதோ போர்டு மிதிக்கும் போது ஏதோ ட்விஸ்ட் ஆகிடுச்சு, கொஞ்சம் ஏதோ தவறு நடந்திருக்கு.
ம்.
அதில் ட்விஸ்ட் ஆனோடனே அது வந்து கரெக்டாக தரையில் குத்துன உடனேனா, இல்லைன்னா இப்படி வந்திருக்கும், டயர் வந்து விழுந்தோம், அப்படி ஜம்ப் ஆகிருக்கும்.
ம். டயரே வந்து முதல்ல லேண்ட் ஆயிருக்கு.
அது பெருசாக ஒரு பாதிப்பு இருந்திருக்காது.
ம்.
இது குத்துன மாதிரிலாம் அந்த ஸ்டீரிங்லாம் உடச்சி அது வந்து நெஞ்சுக்குள்ளே போய் குத்திருக்கு.
ம்.
ஸ்பாட் அவுட் ஆகிட்டு. நல்ல வேளை வண்டிலாம் பிரேக் பிடிச்சிருக்காரு.
ம்.
பிரேக் பிடிக்கலன்னா அதான் பிரேக் இல்லை, அதான் அதுவே விழுந்து இதாகிடுச்சு, அதுவாக தானே பிரேக் ஆச்சு.
விழுந்துருச்சு. ம்.
ஸோ அந்த நேரத்தில் அது கொஞ்சம் வருத்தமாக, அது கொஞ்சம்லாம் இல்லை, நிறையா வருத்தம் எனக்கு.
இந்த முதல்ல வீடியோ வெளியாச்சு. அதை பார்த்தோன்னே நிறைய பேருக்கு ஒரு அச்சம் வந்தது. என்னன்னா இப்படி ஒரு ஸ்டண்ட் காட்சி பண்ணுவோம் அப்படின்ட்டு. நிறைய பேருக்கு அப்போ ஒரு கேள்வி கேட்கறாங்க. இப்படி உயிரை பணைய வச்சு இந்த மாதிரியான படங்கள், இந்த மாதிரியான காட்சிகள் எடுக்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து ஒரு பொது ஜனத்துல இருந்து வந்ததை பார்க்க முடிஞ்சது. நீங்க எப்படி பார்த்தீங்க?
அதுதான் எங்கள் வேலை. ஏன்னா யாருமே பண்ண முடியாத ஸ்டண்ட் கலைஞருக்கு பண்ணுவாங்க, அதுதான் எங்கள் வேலை.
ம். ம்.
கர்மம் தப்பினால் மரணம்ங்கிறது எங்களுக்கு தெரியும், தெரிஞ்சு தான் நாங்கள் அதை பண்ணுறோம்.
ம்.
எங்களுக்கு அது பிடிக்குது. I love you stunt.
ம். ம்.
நான் வந்து ரொம்ப லவ் பண்ணுறோம் சண்டை.
ம்.
உயிர் போனால் கூட சண்டையில் போகணுன்னு தான் நான்லாம் சொல்லுவேன், பேட்டியில் கூட சொல்லுவேன், உயிர் போனால் கூட சண்டையில் தாங்க போகணும், அப்படி தாங்க எங்கள் லைக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவேன்.
ம். ம்.
ஆனால் இந்த மாதிரி போகிறது கொஞ்சம் அநியாயமாக இருக்குது. ஏன்னா இது வந்து தற்காத்திருக்கலாம், அது முடியலைங்கிறது தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது.
ம்.
இப்போ நம்ம போன 2 மாதத்துக்கு முன்னாடி கூட ஒரு பையன் வந்து ரோப்பை அவுக்கும்போது விழுந்துட்டான்.
ஆமா.
ஏன்னா அது வந்து யார் மேலேயும் தப்பு இல்லை, அந்த பையன் மேலே மட்டுமே தப்பு. ஏன்னா எல்லாம் லைட்டாக பண்ணிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க, இவன் போய் அவுத்துருக்கான்.
ம். ம்.
சரி சீக்கிரம் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு அவுத்துருக்கான். அவுத்து போய் ஏதோ தவறி விழுந்து கேட்டில் அடித்து உடஞ்சி போய் இறந்துட்டான்.
ம்.
அது வந்து அந்த தம்பி வந்து ரொம்ப தப்பு பண்ணிட்டாப்புலன்னு நான் நினச்சேன். நான் கூட பேசினேன் அதை. ஆனால் இதுலேயும் இந்த தம்பி வந்து சொல்லியிருக்கணும், எனக்கு வந்து சேவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும்.
ம்.
ஏன் பண்ணலைங்கிறது தெரில. அது இல்லாமல் இப்போ வந்து எல்லா கார்லேயுமே வந்து பலூன் இருக்குது, Air bag இருக்குது.
ம். Air bags.
ஏர் பேக் வந்து வந்தோடனே அது வந்து நம்மளை காப்பாற்றும்.
ம்.
இதை விட பெரிய மோதல் இருந்தால் கூட காப்பாற்றும். ஏர் பேக் இல்லை, அந்த ஏர் பேக்கோடு வச்சுருக்கலாம்.
ம். ம்.
பணம் எப்போ வேணாலும் சம்பாதிக்கலாம் சார், உயிரை சம்பாதிக்கவே முடியாது, உயிர் வாங்கவே முடியாது.
ம். ம்.
எத்தனை கோடி கொடுத்தாலும் உயிரை வாங்க முடியாது. அப்போ அந்த உயிர் பெருசாக பணம் பெருசானா உயிர் தான் பெருசு. அதை பண்ணியிருக்கணுங்கிறது எனக்கு தேவை வருது.
ம்.
அதுக்கப்புறம் இந்த சால் சிஜியில் பண்ணியிருக்கலாம். சிஜின்னு ஒரு பெரிய இது வந்துருச்சு இப்போ.
ம்.
நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், அதை பண்ணிக்கலாம், அதை பண்ணாமல் விட்ருக்காங்க.
ம்.
இது எல்லாமே கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. இது எல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும்போது விதி ஈஸியாக கூட்டி போயிடுச்சோன்னு நினைக்கிறேன்.
ம். அண்ட் இன்னும் நீங்க சொல்ற ஒரு விஷயம் தான், சிஜிஐ பண்ணியிருக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்குமே சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஓகே இது வந்து ஸ்டண்ட் கலைஞர்கள் வந்து இது பணத்தை தாண்டி அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கு, அவங்களுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்குது இந்த மாதிரி ஸ்டண்ட் பண்றதுக்கு, அதனால தான் அவங்க பண்றாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு இதுவும் இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது தப்பாக சொல்கிறாங்க.
ம்.
எல்லாருக்குமே அந்த பயம் இருக்கும். ஒரு இப்போ நான் கூட பெங்களூர் பேலஸில் ஒரு படம், வஜ்ரமசிங்னு ஒரு படம், கன்னட படம்.
ம்.
ஆக்சுவலாக அதில் டூப் போட்டது வேற ஒரு பையன், போலீஸ் அதிகாரிக்கு.
ம்.
6 மணிக்கு நாங்கள் வந்து இங்கே சென்னைக்கு வரணும், ரஜினி சார் படம் ஷூட்டிங், காலையில் 6 மணிக்கு வரணும்.
ம்.
அப்போ அந்த பையன் குதிக்கவே மாட்டேங்கிறான், நின்றுக்கிட்டே இருக்கான்.
ம்.
என்னடா நின்றுட்டுருக்கான்னா, அப்போ ஆம்பூர் ஆர்எஸ் பாபு தான் ஃபைட் மாஸ்டரில்.
ம்.
மாஸ்டர் நான் போய் வேணா குதிக்கட்டுமான்னு நான் கேட்குறேன்.
ம்.
ஏன்னா துரு துருன்னு இருப்பான். அப்போ சின்ன நல்லா எக்ஸசைஸ் பண்ணால நமக்கு எல்லோரும் நம்மளை பார்க்கணும் அப்படிங்கிற ஆசை வரும், எல்லோரும் நம்மளை பார்க்கணுன்ட்டு.
ம். ம். ம்.
மாஸ்டர் போடா, சரி போடா போய் குதிச்சிடா அப்படின்ட்டாரு. நான் ஏறி போகிறேன்.
ம்.
ஏறி போனால் அது 40,000 ஏக்கரா பார்த்துங்க. அது அதில் வந்து நம்ம ஒரு இடத்துக்கு கீழே விழுந்தோம்னா அது ஒரு பக்கம் தள்ளிட்டு போயிடும் காற்று.
ஆ.
அந்த மாதிரி புயல் மாதிரி காற்று அடிக்குது.
அவன் கேட்டான், ஏன் தங்கம் நீ வந்தா இப்போ? நான் என்னண்ணா இங்கே குதிச்சாக்க அவ்வளோதான், இப்போ எட்டி பாருண்ணா.
ம்.
எட்டி பார்த்தா கலங்கிச்சு எனக்கு. அடே எங்கள் அப்பா, இதுலேருந்து வர முடியாதான்.
ம்.
ஏன்னா அப்போல்லாம் எந்த வசதியும் கிடையாது.
ம். அது எந்த எந்த உயரத்துல இருந்தது?
இருக்கேன் சார், ஒரு 60 அடிக்கு மேலே இருக்கும்.
ஓகே. அங்க மேல ஏறும்போது அது ஒரு பதட்டம் இருக்க தான் செய்யும்.
ஆமாம், அது ஒரு பதட்டம் இருந்துச்சு. அப்போல்லாம் நான் பதட்டப்படல, அது ஓகே.
ம்.
மேலேருந்து பார்த்து அவன் சொன்னான், பாரு முதல்ல எட்டி பாருண்ணா.
ம்.
எட்டி பார்த்தோன்னே உடனே அவர் மாஸ்டர் மாஸ்டர் ரெடியானாரு. ஓகே ரெடி மாஸ்டர். ட்ரெஸ்ஸை கட்டிட்டு நான் வந்துட்டேன்.
ம்.
பண்ணேன். எனக்கு வந்து டைவ் கற்றுக்கிட்டேன், இதெல்லாம் கற்றுக்கிட்டதுனால எனக்கு வந்து அந்த டெக்னிக்கலாக இப்போ வந்து பாடி அப்படியே விழுந்துட்டுனா உடஞ்சி போயிடும்.
ம்.
வரும்போதே என்ன பண்ணோம், அந்த கையை வந்து பேலன்ஸ் வச்ச மாதிரி இருக்கணும். கை பேலன்ஸு கூட முதல் ரோல் போட்டுடணும்.
ம்.
இது ஒரு டெக்னிக்கல். இது வந்து ஆக்சிடென்ட் ஆகாது, ஒன்றாகாது.
ம்.
ஸோ அப்படி பண்ணி கூட எனக்கு இந்த கை உடஞ்சி போச்சு. கை உடஞ்சி திருகிருச்சு, இப்படி திருகிருச்சு.
ம்.
6 மாதம் இந்த கையில் தான் சாப்பிட்டேன்.
ம். இல்ல இந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் இருக்குல்ல சார். இப்போ ஒரு 6 மாசம் உங்களால கைய அசைக்க முடியல அப்படின்னா, அந்த 6 மாசத்துக்கு நீங்க எந்த ஸ்டண்ட் காட்சிகளும் நீங்க பண்ணவே முடியாது.
ஆ ஆமாம்,
அந்த மாதிரி 6 மாசம் உங்களுக்கு எந்த ஒரு வேலையும் இல்ல அப்படின்னும்போது, Cinema துறையில இருந்து ஏதாச்சும் சப்போர்ட் குடுப்பாங்களா?
இன்கம் கிடையாது. இன்கம் யாரும் பண்ண மாட்டாங்க. எங்கள் ஸ்டண்ட் வேணும் பண்ணும். எங்கள் ஸ்டண்ட் வேணும் பண்ணும்.
ம்.
ஸ்டண்ட் வேணும் அந்த குழந்தைக்கு என்ன தேவைன்னு அவங்களுக்கு தெரியும், அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க.
ம். ம்.
இன்னும் கேட்டால் சில பேர் கால் கை உடஞ்சி நடக்கவே முடியாதவங்களே அசிஸ்டண்ட்டாக போடுவாங்க.
ம்.
அசிஸ்டண்ட்டாக போட்டால் அது ஒரு நல்ல சம்பளம் வரும். அவங்க வேலை செய்ய மாட்டாங்க, சும்மா உட்காந்துருப்பாங்க வந்து.
ம்.
இல்லை வராமல் கூட பண்ணுவோம். இப்போ நான்லாம் நிறைய பேர் வேறு இடத்துல ஆளுக்கு அடிப்பட்டவங்களே நான் கூப்பிட்டு போயிருப்பேன்.
ம்.
இப்போ அவங்களாம் மாஸ்டராக இருக்காங்க.
ம். ம்.
நான் அடிப்பட்டவங்கள வேலைக்கு போக முடியாமல் இருந்தால் அவங்கள வந்து சரி ஆட்டோ ஓட்டலான்னு போனவங்கள கூட கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு நான் வேலை கொடுத்து இன்றைக்கி மாஸ்டராகவே இருந்து இப்போ பிஸியாக இருக்காங்க.
ம்.
அப்போலாம் டாக்டருக்கு படிக்குது.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு ஹெல்ப் பண்ணுறதுல அப்படி அப்படி பண்ணுவோம்.
ம்.
ஆனால் இந்த ஷார்ட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ரொம்ப ஊற மனசு வலிக்குது எனக்கு, என்னடா அது அப்படின்னு.
ம்.
ஏன்னா அந்த ஷாட் நம்ம வந்து நம்மக்கிட்ட இருக்க கண்ட்ரோல் வந்து உழலும்.
ம்.
காரு இடிக்கும் போது நம்மக்கிட்ட இல்லை கண்ட்ரோல், மேலே போயிடுச்சுன்னா நம்ம கண்ட்ரோல் இல்லை, விழுந்துருவோம்.
ம். அது எப்படி விழுதோ அது அப்படிதான் விழும்.
அதுதான். அதுக்காக வந்து அந்த பைப் பற்ற வச்சுருப்போம் எப்போதுமே.
ம்.
அந்த இதில் பைப் இல்லை. நீங்கள் அந்த கேமரா பாருங்கள், நான் அதை பார்த்தோன்னே சொன்னேன், பைப் இல்லை அப்படின்னு நினச்சேன்.
ம்.
ஏன் பைப் பற்ற வைக்கல அப்படின்னு நினச்சேன். அதில் டைரக்டரோ ப்ரொடியூசரோ அவங்க மேலே தப்பு சொல்ல முடியாது.
ம். நீங்க கேட்டீங்களா சார்? அங்க ஏன் பைப் பத்த வைக்கல அப்படின்ற மாரி அங்க உள்ள ஸ்டண்ட் டைரக்டர்ஸ் அவங்கட்டலாம்
நான் கேட்டேன், எல்லாம் அங்கே வரல, இன்னும் வந்ததுக்கப்புறம் தான் கேட்கணும் அப்படின்ட்டாங்க.
ம்.
யூனியன் ஃபோன் பண்ணி கேட்டேன், எதுக்கு பைப் பற்ற வைக்காமல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை சார், அவங்க யாரும் வரல.
ம்.
ஏன்னா வரலங்கிறத விட அவங்க பேசலை, யார்ட்டும் பேசணும்னு நினைக்கல அவங்க. அதான் ஏதோ
ம். அப்போ இது நீங்க சொன்ன மாரி இந்த டைரக்டர், புரொடியூசர தாண்டி அங்க ஸ்டண்ட் டைரக்டர் பண்ண ஒரு தப்பு.
பண்ணுறவர் தான் முதல்ல சேஃப் பார்க்கணும்.
ம்.
முடியும் முடியாது, இது வந்து ஆக்சிடென்ட் ஆகும் அப்படின்னு தெரியும்ல.
ம்.
இது கண்டிப்பாக கீழே விழும் இல்லையா, விழும்போது எஸ்ஸாக இருக்கும்.
ம்.
சும்மா பைக்கில் போகும்போது இடிச்சுட்டு செத்துட்டாங்கன்னு பேப்பரில் நம்ம படிக்கிறோம்.
ம்.
கார் ஜம்பு எவ்வளோ தூரத்துக்கு போய் ஜம்பு விழுது, அப்போ என்ன ஆகும்?
ஆமா.
அப்போ அந்த இடத்துல வந்து சேஃப் பண்ணுறது நம்மளை நம்ம உயிரை நம்ம பார்க்காம வேறு யார் சார் பார்ப்பா? பக்கத்து வீட்டுக்காரன் பார்ப்பான், எதிர்த்த வீட்டுக்காரன் பார்ப்பான்.
ம்.
நம்ம உயிரை நம்ம தான் பாதுகாக்கணும்.
ம்.
அப்போ இது முடியாது, இது வந்து இப்போ பார்த்தாங்க யாரும் முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்க.
ம். ம்.
என்னமோ ஒரு தவறு நடந்திருக்கு, என்னன்னு எனக்கே புரியல.
ம். இல்ல சார், ஸ்டண்ட் பண்ணும்போது பொதுவாவே இல்ல இந்த மாதிரியான இப்போ இன்னும் சொல்லப்போனோம் அப்படின்னா, நெறைய பட ஷூட்டிங்ல வந்து இந்த மாதிரியான விபரீதம் வந்து நடக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அந்த படம் முடிவுல பல கோடி லாபம் பெறுறதையும் பார்க்க முடியுது. ஒரு நல்ல பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனில இருக்குது. அவங்க வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 கோடிலேருந்து 200 கோடி லாபம் அவ்வளோ பார்க்குறாங்க.
1000 கோடிங்கிறாங்க
அந்த லாபத்தை அவ்வளோ பார்க்கும் பொழுது இங்க ஒருத்தரோட உயிர் பாதிக்கப்படுது அப்படின்னும் போது அந்த லாபத்துல ஒரு 1 கோடியோ 2 கோடியோ கம்மி பண்ணிட்டு இங்க சேஃப்டி இதை அதிகப்படுத்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு எதுவும் தோணுதா சார்?
கண்டிப்பாக சார். இது வந்து ப்ரொடியூசர் பாவம், சில ப்ரொடியூசர் நஷ்டப்பட்டு நடந்து போகிறாங்க ரோட்டில், நம்ம பார்க்குறோம். நிறைய சொந்த வீடெல்லாம் விற்றுட்டு போகிறாங்க. அவங்க மேலே நம்ம குறை சொல்ல முடியாது. சில பேர் சம்பாதிக்கிறாங்க, ஆக்டர்ஸ் தான் நல்லா சம்பாதிக்கிறாங்க, கொடுக்கலாம். ப்ரொடியூசர் பாவம் சார், அவங்க என்ன சார் பண்ணுவாங்க பாவம். அவங்க வந்து அதுக்கான சம்பளம் கொடுக்குறாங்க, சேஃப்டி கேட்டால் அது பண்ணி கொடுத்துருவாங்க. அதெல்லாம் எந்த விதமான இதுவும் இல்லை, சேஃப்டி உடனே பண்ணி கொடுத்துருவாங்க. எந்த ப்ரொடியூசர்னாலும் சேஃப்டினா பண்ணுவாங்க. இப்போ நாங்கள் அந்த காலத்தில் வந்து எந்த விதமான எதுவுமே கிடையாது. நாங்கள் எந்த மாதிரி தான் சேஃப்டி பண்ணிக்குவோம், இது மாதிரி தான் சேஃப்டி பண்ணுவோம். அந்த சேஃப்டி வந்து கரெக்டாக இருக்கும். நான் கூட பகவதி பண்ணும்போது விஜய் சார் வந்து ஏத்தாப்புல 2 பேர் வருவோம், அதே மாதிரி பின்னாடி 2 பேர் சுட்டு வருவான். ஏத்தாப்புல கிளம்பி சம்மர் அடித்து பின்னாடி சுட்டு உட்காரணும். சாட்டு தான் ரொம்ப கஷ்டமான சாட்டு. நான் பண்ணி முதல்ல காமிச்சிட்டேன். விஜய் சார் சொன்னார், கீழே விழுந்துருவேன் போல இருக்கேன்னாரு. மேக்ஸிமம் விழ மாட்டேன் சார், விழுந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சைடில் நான் பெட்டு போடுறேன் சார். ஆனால் சாட்டை ஒரு சாட்டு ஓகே பண்ணிட்டார். அது பார்த்தீங்கன்னா தேட்டரில் அவ்வளோ கிளாப்ஸாக இருக்கும். அப்போ ரோப்பெல்லாம் கிடையாது. அதில் பைக்கெலாம் முதல்ல வீலிங் பண்ணதே தமிழ் படத்தில் முதல்ல நான் தான். அதான் பகவதி விஜய் சார் தான் பண்ணார். அது ஒரு பெரிய ஆக்ஷன் படம். ஸோ அதில் நிறைய ரிஸ்க்கெல்லாம் பண்ணோம், ஆனால் சேஃப்டியாகவே பண்ணோம். அதே விஜய் சார் வச்சு பைக் ஜம்பும் பண்ண வச்சேன் நான். சின்னதாக ஒரு போர்டு வச்சு அப்படியே ஏறி அப்படியே போய் லேண்ட் பண்ணுவார். லேண்ட்னா அது வந்து அட்டை பாக்ஸ் போட்டுருவோம், ஒன்றுமே ஆகாது. அப்படி தான். அப்புறம் ஏன்னா அவரே கிளம்புற மாதிரி இருக்கும். அங்கேருந்து லோங்கில் வச்சு அவர் அப்படி கிளம்புற மாதிரி இருக்கும் சாட்டு. அப்புறம் பார்த்தா டூப் போட்டிருக்கோம், லென்த்துக்கு போய் டூப் போட்டுருவோம். ஆனால் டூப்புக்கும் நாங்கள் பயங்கர சேவ் பண்ணியிருக்கோம். ஏன்னா அப்படி சேவ் பண்ணால் தான். நான் 2000 படம் கிட்ட பண்ணியிருக்கேன். எனக்கு சேஃப், நான் ஒரு ஃபைட்டை கூட அடி கூட பட்டதில்லை, படமும் விட மாட்டேன் நான் அவ்வளோ. ஏன்னா நம்ம உயிர் மாதிரி தானே ஃபைட்டர்ஸ் உயிரும். யாரோ செத்தா செத்துட்டு போட்டலாம், நம்ம பார்க்க முடியாது.
நீங்களும் ஒரு ஃபைட்டரா இருந்து வந்தது அப்படின்றது.
நானும் ஒரு ஃபைட்டர் சார். நான் வந்து மலைப்பாம்போட சண்டை போட்டிருக்கேன், புலி கூட சண்டை போட்டிருக்கேன், சிங்கத்து கூட போட்டிருக்கேன், மாட்டு கூட சண்டை போட்டிருக்கேன், யானை கிட்ட கூட சண்டை போட்டிருக்கேன்.
இப்போ இந்த பர்டிகுலர் ஆக்சிடென்ட் எடுத்துட்டோம் அப்படின்னா நீங்க சொன்ன அந்த சுத்தி பைப் வச்சிருந்தாங்க அப்படின்னா நடந்திருக்காது அப்படின்ட்டு.
நடக்குது, உயிருக்கு
அதை தாண்டி எந்தெந்த சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் அவங்க எடுத்திருக்கணும்னு நினைக்கிறீங்க?
அதான் இது பலூன்,
பலூன்ஸ் அந்த மாதிரிலாம்
பலூன்ஸ் இருக்குல்ல சார். இன்னைக்கு இந்த வண்டி பழைய ஸ்கார்பியோ வச்சிருக்காங்க, புது ஸ்கார்பியோ வச்சுக்க வேண்டியதானே.
எதனால அது பண்ண மாட்டாங்க? பழைய ஸ்கார்பியோ வைக்கிறாங்க, புது வண்டி.
அதுதான் உடைக்கும், உடஞ்சி அவ்வளோதான். கண்டம் அந்த வண்டி கண்டம் தானே, வண்டி யூஸ் பண்ண முடியாதுல்ல. திருப்பி
யூஸ் பண்ண முடியாத வண்டிகளை தான் அவங்க
அவ்வளோதான் யூஸ் பண்ண முடியாத வண்டி தான் கொடுப்பாங்க. ஆனால் அதுக்கு பலூன் வச்சு தான் நல்லா இருந்திருக்கும். எனக்கு அது பலூன் கூட கிடைக்கலன்னு வச்சுங்க, இது வச்சிருக்கலாம், பைப்பு பற்ற வச்சிருக்கலாம். பைப்பு தான் பெஸ்ட்டு. நாங்கள் வந்து அதான் பண்ணுவோம்.
அந்த காலத்துலேருந்து அதான் பைப்பு தான் சேஃபாக நாங்கள் பைப் பண்ணோம். இதில் பண்ணியிருக்கலான்னு தோணுது எனக்கு.
இதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாச்சும் ரெக்வஸ்ட் இருக்கா சார்? இந்த மாதிரியான விபரீதங்களை தடுக்கிறதுக்கு உங்களுக்கு எதுவும் ஐடியாஸ் இருக்கா? இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பண்ணீங்கன்னா இது மாதிரியான விபரீதங்கள் நடக்காது அப்படின்றதுக்கு உங்களுக்கு எதுவும் ஒப்பீனியன் இருக்கா?
இல்லை, அதான் சார். இப்போ அந்த காலத்துலேயே நம்ம பெரியவங்க முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எல்லாத்துக்குமே அவங்க ஒரு இது கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. இதை நான் கண்டுபிடிச்சதில்ல. பழைய முன்னாடி நமக்கு முன்னாடி Stunt Master இருக்காங்க. அவங்க இது வந்து அவங்க எவ்வளோ ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போய் என்ன பண்ணலாம், அப்போ இந்த மாதிரி பைப் பற்ற வைக்கலாம், அப்போ இது ஆக்சிடென்ட் ஆகி அப்போ ஒன்றும் ஆகலைன்னொன்னே அதை வந்து ரெகுலராக பண்ண ஆரம்பித்தாங்க. அது மாதிரி பைக்கு ஜம்புக்கும் அது வந்து வேறு மாதிரி பண்ணாங்க. இப்போ நிறையா ரோப் வந்துருச்சு. நான் கூட கமல் சார் படம் ஒரு படம் ஃபைட் மாஸ்டர் ஒர்க் பண்ணும்போது கமல் சார் டூ போட ஒருத்தன் பைக் ஜம்ப் பண்ணோம். ரொம்ப தூரம் போயிட்டான் அவன். தரையில் வந்துடான்னு பயந்து ஓடி போய் பாக்ஸ் எல்லாம் தூக்கி தள்ளி போட்டோம் நாங்கள். ஃபைட்டர்ஸ்லாம் அப்படி போய் ஓடி போனால் ஒன்றும் ஆகலை, ஒரு ஆக்சிடென்ட் ஆகலன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய ரிஸ்க்கு பண்ணுறது தான் இப்போ நிறையா இருக்குது. அதனால் வந்து இந்த காலத்தில் வந்து என்னென்னா சேஃபாக சிஜி இருக்குது, அது பண்ணிட்டு போகலாம். யார் கேட்க போகிறான்? எல்லாம் ஒரு இதில் கேட்டாங்க, சார் சேஃப்னா அந்த ஃபைட்டர்ஸ்க்கு வேலை இருக்காது அப்படின்னு. ஃபைட்டர்ஸ் கண்டிப்பாக வேலை உண்டு. ஏன்னா வர்றது, லீடு பண்ணுறது, கீழே லேண்ட் பண்ணுறது எல்லாமே ஃபைட்டர்ஸ் தான், வேறு யாரும் பண்ண முடியாது. ஸோ அந்த டைமில் வந்து அதெல்லாம் ஒன்றுமே பெரிய இது கிடையாது. ஆனால் ஜம்ப் பண்ணால் எக்ஸ்ட்ரா காசு. அப்போ அதுக்கு வந்து நம்ம பைப் பற்ற வைக்கணும். நம்ம உயிர் தான் முக்கியம் இல்லையா? பைப் பற்ற வைக்கணும். எல்லாம் இன்றைக்கி நிறையா இருக்குது சார். அது எல்லாமே பண்ணணும். எல்லாத்த விட மேலே சிஜி ஈஸி சார், அதை பண்ணிட்டு போக வேண்டியதானே.
ரீசெண்டாக இதே மோகன்ராஜா அவர்கள் தான் புல்லட் அப்படின்னு ஒரு படத்துல இதே மாதிரியான ஒரு காரை வந்து ரோல் பண்ண ஒரு காட்சி வந்து ரிலீஸ் ஆச்சு.
நிச்சயமாக அதில் பைப் பற்ற வச்சிருப்பாங்க.
ஆமா, அதுல இருந்து ஆனா கொஞ்சம் கார்ல இருந்து வெளியே வரும்பொழுதே கொஞ்சம் கால் நொண்டி நொண்டி தான் வந்தாரு.
முடியாம அடிப்படல சார்.
ம்.
சார் அது தெரியும், அடிப்படத்தான் செய்யும், அடிப்படாமல் இருக்காது.
ம்.
சண்டையில் சட்டை கல்யாணம் எப்படி சண்டை போட்டான்னு கேட்கறது தான் அது.
ம். ம்.
கண்டிப்பாக அடிபட்டிருக்கும். ஆனால் உயிரோடு இருக்கார்ல, திருப்பியும் அடுத்த நாளே வேறு ஸ்டார்ட் பண்ணுறாருல.
ம். கரெக்டா. ம்.
அப்போ அதுக்கு என்ன பண்ணால் அந்த பைப் பற்ற வச்சுட்டா ஒன்றும் ஆகாது. உருண்டை புரண்டாலும் என்ன ஆகாது.
ம்.
அந்த அந்த இதை நான் வீடியோவும் பார்த்தேன்.
ம்.
அப்போ அதில் வந்து பைப் பற்ற வச்சாலும் அவர் பொழைச்சி வர்றாரு.
ம். அந்த கார்ல இருந்து வெளியே வந்தது நேரா ஆம்புலன்ஸ்ல ஏத்துறாங்க. ஸோ அது ஒரு இதாகவும் இருக்கு.
ஆ இல்லை, அது அந்த ஷாட்டில் ஆம்புலன்ஸ் வச்சுருப்போம் நான்.
ம்.
இதில் ஃபைட்டுக்கு வைக்கணும், அதை வச்சுருக்க மாட்டோம். இந்த மாதிரி ஷாட்டுக்கு ஆம்புலன்ஸ் யார் வேறு வழியில் செக் பண்ணோம் இல்லையா, செக் பண்ணுவோம்.
ம்.
பட் ஆனால் அடுத்த நாளே அவர் ஒர்க் பண்ணார்.
அந்த அந்த கீழே விழுந்து காயப்பட்டதுக்கு அப்புறமா அடுத்த நாளே ஒர்க்.
ஆமாம் ஆமாம், அடுத்த நாள் ஒர்க் பண்ணார்.
ம்.
ஏன் அன்றைக்கே பண்ணாருன்னு சொன்னாங்க.
ஓகே.
அன்றைக்கே ஹாஸ்பிட்டல் போய் இப்போ ஃபஸ்ட்டு கொஞ்சம் இன்ஜெக்ஷன்லாம் போட்டு காயத்துக்கு இதெல்லாம் மருந்து போட்டு திருப்பி உடனே வந்துட்டாருன்னு தான் சொன்னாங்க.
ம்.
இது வந்து வரவே இல்லையே,
ம்.
உயிர் போயிடுச்சுல சார்.
ம்.
ஒரு ஒரு பைப்பை வச்சா அந்த உயிரே போயிருக்காதுல்ல. அதை தான் நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன்.
ம். அது எதனால பொதுவா இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குமா சார்? இந்த மாதிரி ஏன்னா நீங்க சொல்றீங்க, இந்த மாதிரியான பொதுவா அந்த ஸ்டண்ட் காட்சிகள்லாம் பண்ணும்போது அந்த பைப்பை நாங்க சுத்தி வெல்டிங் வச்சிருவோம், பத்த வச்சிருவோம் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. அது பண்ணாம இருக்கிறதுக்கான காரணங்கள் எதுவும் இருக்கா?
எனக்கு புரியவே இல்லை, ஏன் காரணம்னு எனக்கு தெரியல. இனிமேல் அவங்கள்ட்ட விசாரிச்சா தான் தெரியும், ஏன் ஏன் பண்ணல அப்படின்னு கேட்டால் தான் தெரியும்.
ம். ம். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான இதெல்லாம் நடந்திருக்குதா சார்? இந்த மாதிரி பத்த வைக்காம ஸ்டண்ட் பண்ணிடுவாங்க, ஆனா பாதுகாப்பா வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி.
இல்லை சார். ஆஹா ஆ ஆஹா பண்ண மாட்டோம். ஏன்னா பைப்பு இந்த மாதிரி பற்ற வச்சே ஒரு காரு 100 கிலோமீட்டரில் 2 கார் வரும், 2 காரும் மோதும். கார் கார் மோது.
ம்.
அப்போல்லாம் அந்த சிஜி கிடையாது, பிரிட்டிஷ் தான் கார்லாம் அந்த டாப்புக்கு போய் நான் பிச்சுட்டு போவோம்.
ம். ம்.
அந்த மாதிரி ஷார்ட் எடுத்துருக்கும் போது அந்த அவருக்கு வந்து அடிபட்டுருச்சு முட்டியில், இடுப்புக்கு மேலே இடுப்பு கீழே வேலையை செய்யல.
ம்.
ஆமாம், ஒரு 15 நாள் ஹாஸ்பிட்டல்லேருந்து இறந்து போயிட்டார்.
ஓகே.
அது மாதிரி நடந்திருக்கு. இதுவும் சில நேரத்தில் நடக்கும்.
ம்.
ஏன்னா அதிர்ச்சின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த அந்த அதிர்ச்சியில் இறந்துருக்காங்க.
ம். ம்.
நிறைய பேர் பைக் ஜம்பர் இறந்துருக்காங்க, சிங்கம் அடித்து இறந்துருக்காங்க.
ம். ம்.
அது மாதிரி நிறைய பேர் இது மாதிரி இறந்துருக்காங்க. சம்மர் சால்ட் அடித்து ரவின்னு ஒருத்தர் நம்பர் 1 ஜிம்னாஸ்டிக், நாளை உனது நாளே விஜயகாந்த் சாருக்கு ஒரு டூ போட்டு ஸ்பாட் அவுட்டு, அதெல்லாம் நடந்திருக்கு.
ம். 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 அதுக்கு விஜயகாந்த் அவர்கள் எதுவும் பண்ணாங்களா?
அவர் கூட நின்னு எல்லா ஹெல்ப்பும் பண்ணார் சார். அவங்க குடும்பத்தையும் அவர் பார்த்துக்கிட்டார்.
கடைசி வரைக்கும்.
அவ்வளோ ஹெல்ப் பண்ணார்.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் சொல்லுவாங்க.
இப்பவும் கூட.
ஆமாம் சார், சார் கேப்டன் தான் சார்.
இப்பவும் கூட அந்த விஜயகாந்த் அவர்களோட ஃபேமிலி வந்து இப்பவும் அவங்கள.
ஆமாம்.
ஓகே. இப்போ ஆக்சுவலா இந்த மோகன்ராஜ் அவர்களோட குடும்பத்துக்கு வந்து விஷால் வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காரு.
ம்.
நாங்க கடைசி வரைக்கும் அவங்களுக்கு ஆதரவா இருப்போம் அப்படின்ற மாதிரி.
ஆதரவாக இருக்கக்கூடாது சார், பணம் கொடுக்கணும். நான் கூட எல்லாம் தான் ஆதரவு, பக்கத்து வீட்டுக்காரங்க தான் ஆதரவாக இருப்பாங்க. அது இல்லை, இப்போ அவங்க குடும்ப செலவுக்கு நாங்கள் கொடுப்போம்.
ம்.
எங்கள் சண்டியன் வந்து அள்ளி கொடுக்கும்.
ம்.
ஒரு தாய் ஒரு பிள்ளைக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணுவாங்க.
ம்.
அப்படின்னு பண்ணால் இருந்தாலும் எல்லாருக்கும் வேலை செஞ்சுருக்காரு, எல்லார்ட்டையும் ஒர்க் பண்ணியிருக்காரு.
ம்.
அந்த ஆத்மா திருப்தி ஆகிறதுக்காக எல்லாரும் அவங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணலாம், பேங்கில் போட்டு ஹெல்ப் பண்ணலாம்.
ம். இப்போ ஸ்டண்ட் யூனியனை தாண்டி வேற யாரும் பொதுவா இந்த மாதிரியா உயிரிழந்தவங்களோட குடும்பத்துக்கு உதவுற வழக்கம் உண்டா? ஸ்டண்ட் யூனியனை தாண்டி ஸ்டண்ட் இப்போ நீங்க சொல்றீங்க ஸ்டண்ட் யூனியன் நாங்க பண்ணுவோம் அப்படின்ட்டு, அதை தாண்டி வேற யாரும் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்களா?
கேப்டன் ஆமாம், எம்ஜிஆர் அவர்கள் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணதாக எல்லாம் சொல்லுவாங்க.
ம். ம்.
ஏன்னா எம்ஜிஆர் கூட வேலை செஞ்சவங்க இப்போ தான் எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் இறந்து போனாங்க. நாங்கள் இருக்கும்போது, நான் 50 வருஷம் முன்னாடி வரவங்களாம் நான் எம்ஜிஆர் வீட்டில் இருக்கும்போது அப்போல்லாம் சொல்லுவாங்க, அவர் வந்து குடும்பத்தை எல்லாத்தையுமே பார்த்துக்குவாராம்.
ம். ம். ம்.
ஒரு அடிபட்டு எடுத்துனா அந்த குழந்தைக்கு படிப்பு, அந்த வயசான கல்யாணம் பண்ணி வச்சு ஒரு வீடு வாங்கி கொடுத்து பேங்கில் ஒரு ஃபிக்ஸடில் அமௌண்ட் போட்டு காப்பாற்றிருக்காரு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்.
ம்.
பொன்மன செம்மல். அதனால தான் கிருபானந்த வாரியார் சும்மாலாம் கொடுத்துடல, பொன்மன செம்மலையும் சும்மா கொடுப்பாரா, அந்த மாதிரி கொடுத்துருக்காரு.
ம். ம்.
அதுக்கு அடுத்து நம்ம வந்து கேப்டன் இது பண்ணுவார்.
விஜயகாந்த் அவர்கள்.
ஆமாம், அதாவது டெத்துனா லுங்கி வேஷ்டியை கட்டி வருவார், நிற்பார் சார். யாரோ ஒருத்தர் அவர் படத்தில் இறக்கணும்லாம் இல்லை, யாரோ ஒரு படத்தில் இருந்தாலும் அவர் லுங்கி கட்டி நிற்பார்.
ம்.
வந்து எல்லாம் வந்து எல்லாம் அதாவது எல்லாரும் கூட போயிடுவாங்க, அவர் இருந்துட்டு அவங்க குடும்பத்துக்கு என்ன வேணும்னு செஞ்சுட்டு வருவார். அந்த மாதிரி கேப்டன்.
ம்.
அதெல்லாம் அவரெல்லாம் இழந்துட்டோம் நம்ம.
ம்.
அந்த இடத்துக்கு யார் வரப்போகிறான்னு தெரியல
ம். அதை தாண்டி இப்போ உங்களுக்கு எதுவும் கோரிக்கை இருக்கா சார்? இந்த நடிகர்கள் சங்கமா இருக்கட்டும், இல்லை தயாரிப்பாளர் சங்கமா இருக்கட்டும், இல்லை இப்போ நடிகர்களா இருக்கட்டும்.
சார். இது எல்லாம் இல்லை, அவங்கள்ட்ட கோரிக்கை வைக்க முடியாது சார். எல்லா மனிதாபிமானமும் அவங்க என்னென்ன ஹெல்ப் பண்ணுமோ பண்ணலாம்.
ம்.
எல்லாம் தெரிஞ்சவங்க தானே. இப்போ அன்றைக்கி அப்போ சொன்ன மாதிரி தான், ஒரு பைக்கில் போய்கிட்டு இருக்கீங்க, ஒரு சைடு ஸ்டாண்ட் வந்து தட்டாமல் சரியாக போனால் ரோடு, அண்ணா அண்ணா பாருங்க நானே பைக் ஸ்டாண்ட் தட்டா போனேன் 1000 பேர் சொல்லுவாங்க.
ம். ஆமா.
ஏன்னா யாரோ ஒருத்தர் பைக்கிலேருந்து கீழே விழுந்துடக்கூடாது, அவ்வளோ முன்னறிப்பாக பொதுமக்கள் இருப்பாங்க. அப்போ நம்ம கூட ஒர்க் பண்ணவர் இறந்து போயிட்டார், என்ன பண்ணுவோம் அவங்களுக்கு தெரியாதா, என்ன பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
அரசாங்கமும் எங்களுக்கு வந்து இது மாதிரி 1 கோடி ரூபாய்க்கு எல்லாம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். இன்சூரன்ஸ் இதுக்கு முன்னாடி இருந்திருக்குதா உங்களுக்கு?
இல்லை சார், எங்களுக்கு இன்சூரன்ஸ் அப்போ வந்தே போடல.
ஒரு காலத்துலயும் இருந்தது ஸ்டண்ட்மேன்.
ஏன்னா நீங்கள் தற்கொலை தானே பண்ணுறீங்க, உங்கள் வேலையை தானே, அதுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் கொடுக்க மாட்டோம் அப்படின்ட்டாங்க.
உங்களுக்கு ரிஸ்க் அதிகம் அப்படின்றதுனால இன்சூரன்ஸ் கொடுக்கும்.
நாங்கள் ரிஸ்க் இல்லாமல் இருக்கவங்க தான் கொடுப்போம். நாங்கள் பணம் சம்பாதிக்கணும்ல, உங்களுக்கு கொடுக்குறதுக்காக நாங்கள் வச்சுருக்கோம். அது உண்மை தானே. ஆனால் என்ன 500 1000 பேர் போட்டாங்கன்னா யாரோ ஒருத்தர் தான் ரிஸ்க்கு.
ஆமாம்.
இந்த 999 பேர் பணம் அவங்களுக்கு தானே வச்சுக்க போகிறாங்க. அதனால் அது கொடுக்கல, அது பண்ணணும்.
ஆனால் அந்த இன்சூரன்ஸ் அப்படின்ற கோரிக்கை வந்து உங்களுக்கு ரொம்ப காலமாகவே இருந்து வர்ற ஒரு தானே சார்?
ரொம்ப காலமாக இருக்குது. நாங்கள் அந்த காலத்துலேருந்து குறை இது பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
ம்.
இன்சூரன்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ஏன்னா இப்போ அடிபடுறது இயற்கை, எல்லாருக்கும் அடிபடும். அந்த அடிபடும் போது வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதுக்கு எல்லாரும் கோடீஸ்வரனாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
நிறையா கஷ்டப்பட்டு இருக்கவங்க இருப்பாங்க.
ம்.
அதுக்கு அவங்களே காரணமாக இருப்பாங்க.
ம்.
கெட்டவங்க கூட சேர்ந்து தண்ணி அடிக்கிறது, இந்த மாதிரி வீட்டில் கொண்டு போய் காசை கொடுக்குறதில்ல, அது மாதிரி நிறையா பேர் அவங்க இப்போ இன்றைக்கி போகிறது தான் பெரிய சாதாரணமாகிடுச்சு இல்லை. அதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் இருக்கக்கூடாது.
ம்.
முதல்ல பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஃபைட்டர்ஸு சாகும் வரைக்கும் பயிற்சி பண்ணணும்.
ம்.
ஏதோ ஒரு ஆபத்து நடந்தால் கூட டக்குன்னு நம்ம இன்னொரு மூளைக்கு தெரியும், இந்த ஆபத்து நீ இது பண்ணிக்க அப்படின்ட்டோம்.
ம்.
இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறையா வீடியோ பார்த்துருப்பீங்க.
ம்.
யதார்த்தம் வந்துக்கிட்டு இருப்பான், வந்து அவன் மேலே லாரியே விழுற மாதிரி இருக்கும், ஜஸ்ட்டு ஒருத்தர் பிடிச்சி இழுப்பார், இல்லைன்னா அவரே வந்து அப்படி தள்ளியிருப்பார்.
ம்.
இது வந்து ஒரு இந்த நேரத்தில் உயிர் காப்பாற்றுறது.
ம். ம்.
அது மாதிரி இந்த மாதிரி இடத்துல நம்ம உடற்பயிற்சி தியானம் பண்ணோம்னா நமக்கு மைண்டில் தோணும், ஏதோ டக்குன்னு இப்போ இதயத்தில் பட்டவொடனே தான் அவர் ஸ்பாட் அவுட்டு.
ம். ஆமா.
இதே கையில் பட்டு கை உடஞ்சிருக்கும், கை மாவு கட்டு போட்டுருக்கலாம்.
ம்.
ஸோ அதெல்லாம் வந்து உடற்பயிற்சியும் தியானமும் கண்டிப்பாக தேவைன்னு எனக்கு தோணுது.
ம்.
ஏன்னா நான் 73 வயசாச்சு.
ம்.
நான் இன்றைக்கி வந்து ஹெல்த்தாக இப்போ உங்கள்கிட்ட காமிச்ச கிக்கலாம்.
ம்.
என்னென்னா நான் வந்து தியானமும் ஒழுக்கமாக இருக்கிறனால தான் இருக்குது. அது மாதிரி எல்லாரும் இருக்கணும். ஃபைட்டர்ஸ் மட்டும் இல்லை, எல்லாருமே இருக்கணும். எல்லா பிறந்தவங்க அத்தனை பேர் இருக்கணும்.
ம். அண்ட் கடைசியா ஒரே ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். நீங்க சொன்னீங்க இது மாதிரியா எலும்பு முறிவு இந்த மாதிரியான ஏதோ ஒரு அடிபட்ட நீங்க கையில 6 மாசம் நான் எதுவுமே வேலை செய்யாம இருக்கும்போது எனக்கு சின்ன ஹெல்ப் பண்ணுச்சு அப்படின்ற மாதிரி. அதை தாண்டி வேற எதுவும் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்? சுத்தி உள்ள மத்த இப்போ எந்த ஒரு யூனியனா இருக்கனாலும் சரி, நடிகர் சங்கமா இருக்கட்டும், இல்லை தயாரிப்பாளர் சங்கமா இருக்கட்டும், ஸ்டண்ட்மேன் யூனியனா இருக்கட்டும், எந்த யூனியனா இருந்தாலும் இது மாதிரி ஸ்டண்ட்மேனுக்கு ஏதோ அடிபடும் போதோ இல்லை அவங்களுக்கு ஏதோ ஒரு விபரீதம் நடக்கும் போதோ என்னென்ன விஷயங்களை அவங்க செய்யணும்னு நினைக்கிறீங்க? உதவி
இல்லை சார், இது வந்து எந்த சங்கத்துலையும் போய் கேட்க முடியாது. ஏன்னா எல்லாரும் எங்களை மாதிரி கஷ்டப்படுறவங்க தான் இருப்பாங்க.
ம். ம்.
கோடீஸ்வரனாக இருக்கவங்க அவங்களா ஹெல்ப் பண்ணணும். நம்ம போய் கேட்டு பண்ணக்கூடாது.
ம்.
இப்போ ஆமாம், இப்போ புரட்சி தலைவர் எம்ஜிஆர்னா அவராக வந்து கொடுத்தாரு, கேப்டன்னா அவரும் வந்து கொடுத்தாரு.
அவங்களா முன் வரணும்னு நினைக்கிறேன். ம். ம்.
யாரும் நாங்கள் கேட்கல.
ம்.
இது வந்து அரசாங்கத்துக்கு தான் நாங்கள் கேட்க முடியும். இப்போ இன்னொரு சங்கம் எங்கள் கூட இருக்கிற சங்கத்தில் நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கலாம் கேட்க முடியும்.
ம்.
ஏன்னா அவங்களே கஷ்டமாக இருப்பாங்க, நமக்கு தெரியும்.
ம்.
அவங்கள்ட்ட போய் நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்டால் அது நமக்கு ஒரு தப்பாக இருக்கும்.
ம்.
அரசாங்கம் தான் நமக்கு ஹெல்ப் பண்ணும்.
ம்.
அரசாங்கத்துக்கு நம்ம எல்லாமே பண்ணுறோம். அரசாங்கம் நமக்கு வந்து எல்லாம் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
இதெல்லாம் மீறி எங்கள் சங்கத்தில் வந்து எங்கள் உறுப்பினர்களும் சரி, எங்கள் சங்கமும் சரி, ஒரு நல்ல அமௌண்ட்டு அவங்களுக்கு செட்டாக ஒரு 30 வருஷத்துக்கு அவங்க கஷ்டப்படாத அளவுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். அது கையில் கூப்பிட்டு கொடுத்துருவோம். ஸோ அந்த இது நாங்கள் பண்ணுவோம்.
ம்.
எப்பவும் யார் இருந்தாலும் அது பண்ணுவோம், அதை நாங்கள் பண்ணுவோம்.
ம்.
மற்றபடி யார்கிட்டையும் போய் கேட்குற இது இல்லை. இது வந்து ஒரு வீரமான தொழில், வந்து பிச்சை எடுக்கிற தொழிலே கிடையாது.
ம். ம்.
வீரமான தொழிலுங்கிறனால நாங்கள் யார்கிட்ட கேட்டு பழக்கம் இல்லை.
ம்.
அவங்களாம் கொடுத்தா வாங்கிக்கலாம், நன்கொடையாக இருக்கலாம், இல்லை வந்து இது மாதிரி கொடுக்கலாம்.
ம்.
அது பெரிய பெரிய ஹீரோ 200 கோடி 300 கோடி 400 கோடி வாங்குறவங்க கொடுக்கலாம்னு நினைக்கிறேன், தப்பு இல்லை.
ம். சார், இந்த விவகாரத்தில் வந்து இயக்குனர் அண்ட் தயாரிப்பாளர் ரஞ்சித் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இதை பற்றி எப்படி என்ன பார்க்குறீங்க சார் நீங்கள்?
இல்லை, எனக்கு என்ன, அவர் ப்ரொடியூசர் டைரக்டர், அவர் மேலே எப்படி போட முடியும்?
ம்.
எங்கள் கலை வந்து வீரக்கலை, சாகரனால் துணிஞ்சு பண்ணுற கலை.
ம். ம்.
அதனால் அவங்க வந்து அவங்க எதுவும் தப்பு பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு தெரியல.
ம்.
ஏன்னா அவரும் ஒரு மனிதாபிமானம் உள்ள டைரக்டர் ரஞ்சித் சார்.
ம்.
அதனால் எனக்கு தெரியல, போலீஸ் சும்மா அடிச்சுக்கிட்டு இருந்தாலே எஃப்ஐஆர் போட மாட்டாங்க.
ம்.
இது வந்து யாரோ ஒருத்தர் நடந்ததுக்கு வந்து எஃப்ஐஆர் பண்ணால் அந்த பையன் மேலே தான் எஃப்ஐஆர் பண்ண, யார் மேலே பண்ணான்ல, ஷார்ட் பண்ணான்ல, அவன் தான் சொல்லணும், இது மாதிரி எனக்கு இந்த மாதிரி சேஃப் இருக்கணும், சேஃப் இருந்தால் தான் எனக்கு நான் பண்ண முடியும் அப்படின்னா ஒரு பிரச்சனை இல்லைல்ல.
யாரு? ம். ம்.
அவர் சொல்லலை, ஏதோ ஒரு காரணத்துக்காக பண்ணிட்டார்.
ம். ம்.
எனக்கு தெரிஞ்சு அந்த சீக்வன்ஸ் போட்டு ஜம்பு துஷ் ஆகி போச்சு, அதுதான் ஒரு கர்ணம் தப்புனா மரணம் கர்ணம் ஆகி போச்சு.
அவ்வளோதான்.
அதனால் அவருக்கு மரணம்
இல்லை, மேபி லைக் இதில் ப்ரொடியூசரோ இல்லை டைரக்டரோ இதில் சேஃப்டி இன்னும் கொஞ்சம் முன்னேற்றி.
சார். அவர் என்ன சார் பண்ண முடியும்?
ஓகே.
எங்கிட்ட வந்து நீங்கள் ப்ரொடியூசரு இல்லை சார், நீங்கள் ப்ரொடியூசரு டைரக்டரு, நான் மாஸ்டர், ஏன்டா வந்து சொல்கிறீங்க?
இல்லை, அவரோட பொறுப்பு இல்லையா சார் இது? ம். ம்.
நான் தானே என்ன சேஃப் பண்ணிக்கணும், நான் தான் பண்ண. நீங்கள் எப்படி பண்ணுவீங்க? காசு கேட்டால் கொடுக்க போகிறீங்க, தரமாட்டேன்னு சொன்னால் தான் தப்பு.
ம்.
நீ தரமாட்டேன்னு சொல்லலையே.
இல்லை, இப்போ ஒரு தயாரிப்பாளரை விட்டுருங்க, ஒரு இயக்குனராக அவரோ வந்து ஒரு சேஃப்டி பார்க்கணுன்றது இல்லையா சார்?
ஆ இல்லை சார், அவர் வந்து அவருக்கு தெரியாதுல்ல ஸ்டண்டில் என்னென்னு அவருக்கு எப்படி தெரியும்? இப்போ டைரக்டர் எப்படின்னு எங்களுக்கு தெரியாது, ஸ்டண்ட் என்னன்னு அவருக்கு எப்படி தெரியும்?
ம்.
இந்த ஷாட்டுக்கு பண்ணுங்க மாஸ்டர் அப்படின்னு சொல்லுவார் எங்கிட்ட, நாங்கள் தான் சேவ் பண்ணோம், அவ்வளோதான்.
ஓகே. ம்.
மற்றபடி வந்து அவர் வந்து பண்ணுங்க. இப்போ நான் கூட பகவதியில் அந்த வீல் தூக்குறதெல்லாம் நான் தான் பண்ணேன். இது வெங்கடேஷ் சாரும் என்கிட்ட சொல்ல, இது மாதிரி சீன் வேணும் அப்படின்னு நினைக்கிறோம், அவர் சேஸ் பண்ணும்போது இப்படி எடுத்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன், சொல்கிறேன்.
ம். ம்.
சரி அது என்னமோ பண்ணிவிடுங்க மாஸ்டருங்க. இதெல்லாம் நான் தான் உட்காந்து எங்கள் வீட்டில் வச்சு எல்லாம் உட்காந்து பண்ணி பண்ணி கொண்டு வந்து போனோம். அவர் ஷார்ட் வரைக்கும் அவனுக்கு தெரியாது, ஆனால் நல்லா எடுத்தோம், அவ்வளோதான் சார்.
ம்.
டைரக்டருங்கிறது நம்மள்ட்ட கதை சொல்லுவார், இப்படி வேணாம்னு சொல்லுவார். ப்ரொடியூசருங்கிறது நம்ம சம்பளம் கொடுப்பார்.
ம்.
அவங்க என்ன சார் பண்ணுவாங்கப்பா?
உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணி எங்கிட்ட நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார். Thank you.
ரொம்ப சந்தோஷம் சார். உங்களுக்கும் உங்கள் சேனலுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கொண்டு போகிறது எங்கள் ஸ்டண்ட் யூனியனுக்கு மட்டும் இல்லை, அனைத்து வர்ற ஸ்டண்டு நடிகர்கள் இனியும் இன்னும் உற்பத்தி ஆகிட்டே இருப்பாங்க. இப்போ ஏன்னா நான் ஒரு காலத்தில் ஸ்டண்ட் நடிகர் இருந்தேன், அப்புறம் மாஸ்டர் ஆகிட்டேன், அப்புறம் அந்த இடம் காப்பியாக இருக்குது, இன்னொருத்தர் வந்து சேருவார். அப்படி சேரும்போது அவர் பயிற்சி முழுசாக பயிற்சி வேணும். உடம்பு கெட்டு போகிறதுக்கான எந்த போதை வஸ்தும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நான் எல்லார்ட்டையும் வேண்டி கேட்டுக்கிறேன்.
ம்.
அது இல்லாமல் இப்போ வந்து மூளைக்கு மூளை ஸ்டண்ட் யூனியன் திறக்கிறாங்க, 500 ரூபா கட்டினா ஸ்டண்ட் யூனியன் திறக்கிறாங்க.
ம். ம்.
இவங்க வந்து ஏதோ ஒரு கூட்டிகிட்டு போயிட்டு சாவடிச்சிட்டாங்கன்னா அதுக்கும் எதுவும் பொறுப்பு பண்ணிக்க முடியாது.
ம்.
அதனால் அந்த மாதிரி யூனியனில் போய் சேராதீங்க. இப்போ இடையில ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு ப்ரொடியூசர் வந்தார்.
ம்.
சார் நான் ஒரு புது யூனியனில் வந்து தயாரிப்பாளர் சங்கமே புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க, அதில் போய் மெம்பர் ஆகிட்டு படம் எடுத்திருக்காரு.
ம்.
படம் 60 நாள் படம் ஷூட் முடிச்சாச்சு, கேமரா தூக்கிட்டு போயிட்டார் படத்தே.
ம். ம்.
இப்போ என்ன அங்கே சண்டே அந்த யூனியனில் போய் கேட்டால் எனக்கு என்ன தெரியாதுங்க, அவன் வந்து மெம்பர் ஆகிருக்கான் அவங்கள மாதிரி, நான் எனக்கு தெரியாதுட்டாங்க.
ம். ம்.
வேண்டாம்னு சொன்னாங்க. சரி கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்கும் போது அவருங்க மெம்பரே கிடையாதுன்னு தெரிஞ்சு ஒன்றுமே பண்ண முடியல.
ஓகே.
ஏன்னா 60 நாள் அவர் உழைச்சானா கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டு வச்சுக்கோங்க. 1 கோடியை தூக்கிட்டு போயிட்டான் அவன்.
ம்.
ஏதோ ஒரு படத்தில் பேரை வச்சுட்டு அவன் ரிலீஸ் பண்ணிட்டான். ஏன்னா அவன்கிட்ட தானே இருக்கு எல்லாம்.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி இல்லாமல் முறையான ஒரு சங்கம், இப்போ தயாரிப்பாளர் சங்கம், கில்டு, சேம்பரு, நடப்பு சங்கம், இந்த மாதிரி சங்கம் வந்து அவங்க எல்லாம் நல்ல இதாக பண்ணிக்குவாங்க.
ம்.
அதே மாதிரி பெப்சி வந்து இன்றைக்கி நேரத்துலாம் இல்லை, இன்றைக்கி பல ஹீரோக்களை, பல ஹீரோயினிகளை, பல தயாரிப்புகளை, பல டைரக்டர்களை, பல டெக்னீஷியன்களை வளர்த்த சங்கம் பெப்சி.
ம்.
அந்த பெப்சி வந்து நியாயமாகவே தான் நடப்பாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு கூட நம்ம சேர்றது உண்மையில பெப்சியில் சேர முடியுமா அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் இருக்கும். முறையாக நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களை எப்பவும் சேர்த்துக்குவாங்க. அதுக்கான முயற்சிகள் நீங்கள் பண்ணணும். முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் உங்களாலும் ஜெயிக்க முடியும். அதை நீங்கள் பண்ணணும்.